Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பார்க்க போகிறோன்னா தமிழ் புத்தாண்டு ராசி பலனை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். அதாவது இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ் புத்தாண்டு குரோதி ஆண்டாக பிறந்திருக்குங்க. ஒவ்வொரு ஆண்டும் பிறக்கும்போது ஒவ்வொரு ஆண்டுக்கும் ஒவ்வொரு பெயர் இருக்கும். அந்த மாதிரி இப்போ குரோதி ஆண்டு பிறந்து குரோதி பஞ்சாங்கமானது தொடங்கியிருக்குங்க. இந்த குரோதி பஞ்சாங்கத்தில் நவக்கிரகங்களுடைய அடிப்படையில் ஆண்டு இப்படி தான் இருக்கும் என்று ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஆண்டு ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட அந்த ஆண்டு ராசி பலனை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக டெய்லியும் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு தமிழ் வருட ராசி பலனை ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோவை தனுசு ராசிக்காரங்க யார் பார்த்துட்டு இருந்தாலும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த குரோதி தமிழ் வருடம் எந்த மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த குரோதி தமிழ் வருடம் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக அமைஞ்சிருக்கா ஆபத்தாக அமைஞ்சிருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப இந்த ஆண்டு நடந்துக்குங்க. ஸோ ஆரம்பத்தில் ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் இருந்த பலருக்கும் இப்போ ஜோதிடத்து மேலே புது நம்பிக்கையே வந்திருக்குன்னா அதற்கு காரணம் அபிகா சிறுவர் தான். அபிகா சிறுவர் கணிச்ச எல்லா கணிப்புகளும் நடந்ததுனால இப்போ ஜோதிடத்து மேலே தான் நிறைய பேருக்கு நம்பிக்கையே எழுந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மாதம் தொடங்குறதுக்கு முன்னாடி அந்த மாதம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்கிற மாதிரி தான் இப்போ எல்லாருமே இருக்கிறோம். அதனால் இந்த ஆண்டு பலனும் கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ தனுசு ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த தமிழ் வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற பலனை தெரிஞ்சுக்குங்க. பொதுவாகவே அனைவரையும் அரவணைக்கக்கூடிய நோக்கம் வந்து உங்களுடைய மனதில் இருக்கும். ஸோ தனுசு ராசி அன்பர்கள்னாவே இந்த எண்ணம் வந்து இருக்கும். இப்படி எண்ணம் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்கு இந்த தமிழ் வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முழுசாக தெரிஞ்சுக்குங்க. சாமர்த்தியமாக செயல்பட்டு நினைத்த காரியத்தை முடித்து கொள்வதில் நீங்கள் வல்லமை படைத்தவர்களாக இந்த ஆண்டு திகழ போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் நெருக்கமானவர்கள் பற்றிய புதிய புரிதல் உங்களுக்கு ஏற்படும். இது வரைக்கும் புரிதல் இல்லாமல் இருந்ததுன்னா இனி அந்த நிலை மாறப்போகுது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிக்கு உண்டான பலன் இந்த ஆண்டு கண்டிப்பாக வந்து கிடைக்கும், சாதகமாகவும் அமையும். மனை சார்ந்த முதலீடுகள் நீங்கள் பண்ணலாம். சந்தை நிலவரங்கள் அறிந்துக்கோங்க. அதை சார்ந்து நீங்கள் முதலீடு பண்ணுங்க. முதலீடு அதிகம் பண்ணி நஷ்டம் ஆயிடாதீங்க. ஸோ சந்தை நிலவரம் என்ன இருக்குது, அது பண்ணால் நமக்கு எப்படி லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து பாருங்கள். அதை பார்த்து மனை சார்ந்த முதலீடுகள் பண்ணுங்க. அப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு லாபமானது கிடைக்கும் இந்த ஆண்டு.
அதுக்கப்புறம் கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு இடையே நிறைய புரிதல் இந்த ஆண்டு ஏற்படும். நண்பர்களாக இருக்கிறவங்க கிட்டலாம் நீங்கள் மனவிட்டு இந்த ஆண்டு பேசுவதன் மூலம் மாற்றம் உண்டாகும். உறவுகள் இடத்துல பொறுமையை கையாள்வது நல்லது. உங்கள் மீதான நம்பிக்கையை மேம்படுத்துவதற்கு அது ஒன்று தான் வழி. அதுக்கப்புறம் வெளிநாட்டில் வேலை வாய்ப்புகள் உங்களில் சிலருக்கு நீங்கள் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சி வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களே, அந்த கனவு இந்த ஆண்டு நினைவாகும். ஸோ அந்த கனவு நினைவாகக்கூடிய இந்த ஆண்டில் கண்டிப்பாக நீங்கள் அதை ரொம்பவே என்ஜாய் பண்ணுவீங்க. ஸோ இந்த மாதிரியான சில பாசிட்டிவான அதிசயங்களும் இந்த ஆண்டு நடக்கும். மொத்தத்தில் இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு அற்புதமான ஆண்டு என்று தான் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ கடவுளே உங்களுடைய கண்ணீரை துடைக்கிறதுக்கு வருகை தராரு. அதுதான் இந்த ஆண்டு உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். அதே போல் நீங்கள் பணி விஷயங்களில் பொறுமையோடு இருக்கிறது நல்லது. பணி விஷயங்களில் எடுத்தோம் கோத்தோம் அப்படிங்கிற மாதிரி செயல்படக்கூடாது. ஏன்னா பணி விஷயத்தில் நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணி டக்குன்னு மாட்டிக்கொள்வதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் பணி விஷயங்களில் பொறுமையை காக்கிறது நல்லது என்று நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் மறைமுகமாக இருந்த தடைகள் எதுவாக இருந்தாலும் அதை வெற்றி கொள்வதற்கு வாய்ப்பு கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக மறைமுகமாக இருக்கக்கூடிய தடைகளை பெருசாக நினச்சி கவலைப்பட வேண்டாம். நேரடியாக வரக்கூடிய தடைகளையே தகர்த்தெறியும் போது மறைமுகமாக தடைகள் ஏதாவது வந்தால் மட்டும் அது உங்களை தாக்குமா என்ன? கண்டிப்பாக இந்த ஆண்டு தாக்காது. அதை எல்லாத்தையுமே தகர்த்தெறிந்துடுவீங்க. அதுக்கப்புறம் வழக்கு விஷயங்கள்லாம் இருந்ததுன்னா அதில் சில தெளிவுகள் உங்களுக்கு கிடைக்கும். அந்த தெளிவுகளுக்கேற்ப இந்த ஆண்டு மூவ் பண்ணுங்க. உங்களுக்கு தெளிவு கிடைக்காம இருந்தால் கண்டிப்பாக இந்த ஆண்டு தெளிவு கிடைக்குங்க. அந்த தெளிவுக்கேற்ப மூவ் பண்ணுங்க. மூத்த உடன்பிறப்புகளிடம் கூட ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள்லாம் இந்த ஆண்டு உங்களுக்கு மறையுங்க. கேளிக்கை தொடர்பான விஷயங்களில் ஈடுபடுங்க. அது ஈடுபடுறது மன ரீதியாக உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும். தனிப்பட்ட திறமைகளை வெளிப்படுத்துவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஒரு திறமையை வெளிக்கொண்டு வாங்க. வித்தியாசமான ஆசைகள்லாம் உங்களுக்கு பிறக்கும். அந்த ஆசைகளை மட்டும் நீங்கள் வளர்த்து கொள்ளும்போது அது கரெக்டாக இருக்குமா அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. சொகுசு ரக வாகனம் மீது தனிப்பட்ட ஆர்வம் ஏற்படும். அது உங்கள் இன்ட்ரெஸ்ட்டுக்கேற்ப உங்களோட சக்திக்கேற்ப வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வாங்குங்க. விதண்டாவாத சிந்தனைகளை குறைத்து கொள்ளுங்க. அது ரொம்பவே அவசியம். அந்த விதண்டாவாத சிந்தனைகளை குறைத்து கொண்டாவே மனதிற்கு அமைதியானது கிடைக்கும். மனதில் புதுவிதமான சிந்தனையும் உண்டாகும். ஸோ மனதில் புதுவிதமான சிந்தனை உண்டாகிறது, விதண்டாவாதமான சிந்தனைகளை குறைத்து கொள்வது, இதை ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணுங்க. மருத்துவ தொடர்பான துறைகளில் புதிய அனுபவம் கிடைக்கும். மொத்தத்தில் இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் ஏற்ற இறக்கமும் இருக்குது. அதை பேலன்ஸ் பண்ணி நடக்க வேண்டியது உங்கள் கைகளில் தான் இருக்குது.
அதுக்கப்புறம் வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு ஆண்டு முழுக்க எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. வியாபாரம் செய்யக்கூடிய வியாபார பணிகள் ஒரு விதமான சோர்வான சூழ்நிலை ஏற்பட்டு நீங்கும். புதிய மனை வாங்குவதற்கான வாய்ப்பு அமையும். மூலிகை மற்றும் தானியங்கள் தொடர்பான வியாபாரங்கள் உங்களுக்கு நிறைய லாபம் கொடுக்கும். கூட்டாளிகள் பற்றிய புரிதல் உங்களுக்குள்ளே ஏற்படும். வியாபார அபிவிருத்திக்கான செயல்பாடுகளில் இருந்து வந்த தாமதங்கள் நீங்கும். தொழில் சார்ந்த போட்டிகளும் படிப்படியாக குறையும். உடை மற்றும் ஆபரண தொடர்பான துறைகளில் இருக்கக்கூடிய உங்களுக்கு எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். ஸோ உதவிகள் கிடைத்து ஓரளவு நன்மைகள் உண்டாகும். நன்மைகள் பெறுவதற்கு நான் சொன்னது போல் புரிந்து செயல்பட வேண்டும். ஸோ இந்த ஆண்டு முழுக்க வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகள் புரிந்து செயல்பட வேண்டும். அதுக்கப்புறம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். உத்தியோகத்தில் இந்த ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப இருங்க. திறமைகள் வெளிப்படுத்துவதில் சூழ்நிலைகள் அறிந்து செயல்படுங்க. என்கிட்ட அந்த திறமை இருக்கா அப்படின்னு சொல்லி அந்த சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக இல்லாத போது அதை நீங்கள் வெளிக்காட்டினீங்கன்னா அது உங்களுக்கு பேக் ஃபயர் ஆகும். திடீர் பயணங்கள் உங்களுக்கு ஏற்படும். அது செயல்றது ஒரு வகையில் நல்லது தான். அப்போ தான் உங்களுக்கு வேலையில் புதிய அனுபவம் ஏற்படும். இந்த ஆண்டு அதை மிஸ் பண்ணிடாதீங்க. சக ஊழியர்களிடத்துல விட்டு கொடுத்து செல்லுங்க. சாமர்த்தியமாக செயல்படுங்க. தடையாக இருந்தவர்களை வெற்றி கொள்வதற்கு அது ஒன்று தான் உங்களுக்கு இருக்கக்கூடிய வழி. புதுவிதமான உணவுகள் மீது ஆர்வமும் ஆசையும் அதிகரிக்கும். பூர்வீக சொத்துக்கள் மூலம் அனுகூலமான வாய்ப்பு உண்டாகும். ஸோ உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் நடந்துக்கணும்னு என்று இந்த ஆண்டுக்கு சொல்லப்பட்டிருக்குங்க. அதுக்கப்புறம் கலைஞர்களாக இருக்கிறவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, கலைஞர்கள் நீங்கள் பயனற்ற பேச்சுக்களை இந்த ஆண்டு தவிர்க்கணும். வரவுகள் குறித்த சிந்தனை உங்களுக்கு மேம்படும். சேமிப்பு விஷயங்களில் கவனம் செலுத்தணும். பழைய இடங்களை மாற்றி அமைப்பதற்கான வாய்ப்பு அமையும். பயணங்களில் இருந்த சோர்வு குறையும். மனதளவில் தெளிவு பிறக்கும். கடன் சார்ந்த பிரச்சனை குறையும். ஸோ கலைஞர்களாக இருக்கிறவங்களுக்கு இந்த ஆண்டு சுமாராக தான் இருக்கும். அதனால் ஆடம்பரமாக எதையும் பண்ணிடாதீங்க. அதுக்கப்புறம் அரசியலில் இருக்கிறவங்களுக்கும் எதிலும் பொறுமையாக இந்த ஆண்டு செயல்படுறது நல்லது. மறைமுகமான சில போட்டிகளில் மாற்றமான அனுபவம் ஏற்படும். தலைமையுடைய எண்ணங்களை புரிந்து செயல்படணும். தொண்டர்களை புரிந்து செயல்படணும். வருமான விஷயங்களில் ஏற்ற இறக்கம் உண்டாகும். எல்லாத்தையுமே புரிந்து செயல்பட வேண்டியது இந்த ஆண்டுக்கு அவசியம். அரசியலில் இருக்கிறவங்க இந்த ஆண்டு எல்லாத்தையுமே புரிந்து செயல்பட வேண்டும். அதுக்கப்புறம் பெண்களாக இருக்கிறவங்க குழந்தைகள் பற்றிய எண்ணங்கள் மேம்படும். ஆன்மீக காரியங்களில் ஈடுபாடு ஏற்படும். திருத்தல பயண வாய்ப்பு உங்களில் சிலருக்கு சாதகமாகும். எதிர்பார்த்த கடன் உதவி கிடைக்கும். பிறமொழி பேசக்கூடிய மக்கள் ஒத்துழைப்பு கிடைக்கும். வழக்கு சார்ந்த விஷயங்கள் இருந்து அந்த தாமதம் குறையும். புதிய வேலைக்கான முயற்சி எதிர்பார்ப்பு நிறைவேறும். சேமிப்புகளை மேம்படுத்தி கொள்வதற்கு முயற்சி பண்ணிங்கன்னா மேம்படுத்தி கொள்ளலாம். நெருக்கமானவர்களால் அனுகூலமான சூழல் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஸோ பெண்களாக பிறந்தவங்களுக்கு இந்த ஆண்டு கொஞ்சம் ரிஸ்க்குகள் இருக்குது. அதனால் குடும்ப பெண்கள் நீங்கள் தனுசு ராசிக்காரங்கன்னா இந்த தாள்களுக்கேற்ப நடந்துக்குங்க இந்த ஆண்டுக்கு.
அதுக்கப்புறம் மாணவர்களாக இருக்கிறவங்களுக்கு கல்வி விஷயங்களில் கவனத்தோடு இருக்கணும். உயர்கல்வியில் திறமைகள் வெளிப்படுத்தணும். பாடங்களை புரிந்து படிக்கிறது. அப்படி படிச்சிங்கன்னா மறதி பிரச்சனைகளை இந்த ஆண்டு தவிர்க்கலாம். உடற்பயிற்சி செயல்களால் உங்களுடைய ஆரோக்கிய பிரச்சனைகள் குறையும். உயர்கல்வி சார்ந்த விஷயங்களில் புதிய தெளிவு பிறக்கும். ஆசிரியர்களிடம் விட்டு கொடுத்து செல்லணும். எதிர்காலம் குறித்த எண்ணங்கள் மேம்படும். நண்பர்களிடத்தில் விவேகத்தோடு செயல்படணும். இந்த ஆண்டு உங்களுக்கு விவேகத்தோடு இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தனுசு ராசிக்காரங்களுக்கு ஏற்றமும் இருக்குது, இறக்கமும் இருக்குது. இறக்கங்களை சமாளித்து மேன்மை அடைவதற்கு வழிபாடு இது சொல்லப்பட்டிருக்கு. வியாழக்கிழமை தோறும் நவக்கிரகங்களில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபாடு செய்து வரணும். இந்த ஒரு செயல்பாடுகள் நீங்கள் செய்து வரக்கூடிய பட்சத்தில் தாமதம் தடை இந்த ஆண்டுக்கு விலகும். ஸோ இந்த ஆண்டுக்கான உங்களுக்கான வழிபாடு இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ தனுசு ராசிக்காரங்க இதை ஒன்று செய்யுங்க போதும். இந்த வீடியோ இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா வீடியோ பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்படி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா வேறு வீடியோலாம் தெரிஞ்சுக்க முடியாது. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி பாருங்கள். அப்படி நீங்கள் பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நாளைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மகர ராசிக்காரங்களுக்கு குரோதி தமிழ் புத்தாண்டு ராசி பலனோடு புதிய வீடியோவில் வந்து மீண்டும் சந்திக்கிறேன். Thank you.